ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து குறுக்கிடும் உயிர்களும் கொக்கிகளுக்கு முன் சுழிகளும் அப்படிங்கிற டாப்பிக்கில் சுருக்கங்களும் வினை சுருக்கங்களும் பயிற்சி முப்பத்தி ஒன்பது இதுதான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், அதிகார அதிகாரி. ஓகேங்களா? அப்படி வரும்போது தீ போட்டு கர் ஸ்ட்ரோக் போடுறோம். அதிகாரி அப்படிங்கும்போது லைனுக்கு மேலே வரும். அப்போ வந்து நம்ம தீ ஸ்ட்ரோக் போட்டு கர், அதிகார அதிகாரி. நெக்ஸ்ட் பாருங்கள், அபிப்பிராய அபிப்பிராய அபிப்பிராயம் இம்முங்கும்போது இங்கே சுழி வரும். அபிப்பிராய அப்படிங்கும்போது இது வரும், இது மட்டும்தான் அபிப்பிராயம். நெக்ஸ்ட் பாருங்க, அபிப்பிராய பேதம், தா போட்டு இம் வரும். நெக்ஸ்ட்டு இன்றியமையாத, இன்றியமையாதது, இன்றியமையாது அந்த மாதிரி வந்துச்சுன்னா இன்றி அமையாது, இன்றி அமையாது, இன்றி அமையாத. ஓகேங்களா? அதற்கு அப்படிங்கும்போது தற்போட்டு கு, அதற்கு. சமயோசித, சமயோச்சி, சமயோசித, சமயோசிதமாய். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தற்கால, தற்கால மை நிலைமை. நெக்ஸ்ட்டு எதிர்கால நிலைமை, ஏ திர் கால நிலைமை, கா போட்டு மை, எதிர்கால நிலைமை. நெக்ஸ்ட்டு நாளடைவில், நா லா டா போட்டு இல், நாளடைவில். நெக்ஸ்ட்டு நாலாவட்டத்தில், நா லா டா போட்டு தில். இது ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகும், பார்த்துக்கோங்க. நாளடைவில் அப்படிங்கும்போது டா போட்டு இல் போடுவோம். ஓகேங்களா? நாலா வட்டத்தில் அப்போது தில் அப்படின்னு வரும், தா போட்டு இல் ஸ்ட்ரோக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பெருமை தங்கிய, பெருமை இங்கு கா போட்டோம், பெருமை தங்கிய. நெக்ஸ்ட்டு பிரஸ்தாபித்து, பிரஸ்த் பிரஸ்த் பிரஸ்தாபித்து. தற்போது, தற்பொழுது அப்படிங்கும்போது தற்போட்டு பா. அப்பொழுதாகிலும் பா போட்டு ஆகிலும், காலும் காலு இம், அப்பொழுதாகிலும். நெக்ஸ்ட் பாருங்க, காலக்கிரமத்தில், கால கிர போட்டு இல், கிரமத்தில். காலத்திற்கேற்ப, கால கேற்ப, கேற்ப. ஓகேவா? காலத்திற்கேற்ப. மேற்படியார், மேற் இர், மேற்படியார். நெக்ஸ்ட் பாருங்க, ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு வர்க்கும். நெக்ஸ்ட்டு ஒருவருக்கொருவர், ஒரு வர் கொரு வர். ஓகேங்களா? ஒருவருக்கொருவர். நெக்ஸ்ட்டு ஒருவரோடொருவர், ஒரு வர் ஒருவர், ஒருவரோடு ஒருவர், ஒரு போட்டு வர்று, அப்புறம் இன்னொரு வர்று, ஒருவரோடு ஒருவர். ஒருவரையொருவர், ஒரு வரை ரை, இது வந்து ஐ, ஒருவர், ஒருவரை ஒருவர். எல்லாவற்றிலும், எல்லாவற்றிலும். நெக்ஸ்ட் வந்து சர்வகலாசாலை. அடுத்த பாருங்க, நல்லது, நல்லது பொல்லாதது அப்படிங்கும்போது பா மட்டும் போடுறோம். நல்லது பொல்லாதது எதிர்மறை வாக்கியங்களை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபுல் ஸ்ட்ரோக் போட்டு அடுத்ததுக்கு வந்து ஃபஸ்ட் லைன் ஃபஸ்ட்டு வேர்ட்ஸ் மட்டும் நம்ம போடுவோம். ஓகேங்களா? அதற்கேற்றபடி, அவற்றை. நெக்ஸ்ட்டு சகோதர சகோதரிகளே. இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் பாருங்கள், வினை சுருக்கங்கள். வினை சுருக்கங்கள்னால் ஒரு வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு லா லாஸ்ட்டில் வரக்கூடிய இந்த வார்த்தைகள் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ததற்கு, தா போட்டு தற்கு. ததினால், ததி நாள், ததினால், ததனால், இதுக்கெல்லாமே இந்த மாதிரி தான். தீர் அப்படிங்கும்போது தா போட்டு இர் ஸ்ட்ரோக்கு. நர், நார், நீர், இதுக்கெல்லாம் வந்து நா போட்டு இர் ஸ்ட்ரோக்கு. வர், வார், வீர், இதுக்கெல்லாம் வந்து வா போட்டு இர் ஸ்ட்ரோக்கு. நெக்ஸ்ட்டு பர், பார், பீர் அப்படிங்கும்போது பா போட்டு இர் ஸ்ட்ரோக்கு. நெக்ஸ்ட்டு நாள் அப்படிங்கும்போது நா போட்டு இல் ஸ்ட்ரோக்கு. நெக்ஸ்ட்டு மல் அப்படிங்கும்போது மா போட்டு இல் ஸ்ட்ரோக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், மற்போனால் அப்படின்னு வந்துச்சுன்னா மற் போட்டு நல் ஸ்ட்ரோக்கு. நெக்ஸ்ட்டு திருந்தால், திரு இந்தால். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து இந்த பாருங்க, கொடுத்ததற்கு அப்படின்னா ததற்கு, அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. கடைசியாக முடியக்கூடிய வார்த்தைகள் தான் வந்து எப்படி போட வேணும். அதில் நம்மளுக்கு நிறையா மிஸ்டேக் வரும். நம்ம ஸ்பீடு எழுதும்போது ததற்கு, ததினாலா, அப்போ அந்த மாதிரியெல்லாம் வரும்போது கொஞ்சம் மிஸ்டேக் வர மாதிரி இருக்கும். அந்த கடைசி வேர்டை வந்து நம்ம கரெக்டாக எழுதுறதுக்கு இது யூஸ் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், பயிற்சி பார்க்கலாம்.
கொடு ததற்கு, தெரியுதுங்களா? ததற்கு அப்படிங்கும்போது இந்த ஸ்ட்ரோக் போடுறோம். கொடுத்ததினால், கொடு ததினால், தா போட்டு நல் ஸ்ட்ரோக்கு. கொடு தீர், கொடுத்தீர். நெக்ஸ்ட்டு பா டி நார், பாடினார். ஆ டி நார், ஆடினார். கு டி நீர், கூடினீர். சொல் வார், சொல்வார். ஆ டு வார், ஆடுவார். போ வீர், போவீர். போ போட்டு வீர், போவீர். நெக்ஸ்ட்டு கே it பார், கேட்பார். கோ டு பார், கொடுப்பார். இங்கே இங்கே ஸ்ட்ரோக் ஏன் வருதுன்னு தெரியுதுங்களா? இதோடைய தேர்ட் வவலில் வவல் வரும்போது நம்ம என்ன போடுவோம்? தேர்ட் பிளேஸில் வவல் வரும்போது நம்ம இங்கே தான் போடுவோம். கேட்பீர். பாடினாள். கே it கா மல், கேட்காமல். நெக்ஸ்ட் பாருங்க. கே it கா மர் போ நாள், இது வந்து மர் போட்டு நாள். நெக்ஸ்ட்டு கே it கா திரு இந்தாள், இந்தாள், கேட்காதிருந்தாள். ஓகேங்களா? Thank you friends.